எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம நூத்தி மூன்றாவது அந்த zoom கலந்துரையாடல் இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம இருக்கோம். இதுவரை நூத்தி இரண்டு நிகழ்ச்சிகளை நம்ம வெற்றிகரமா நடத்தி இருக்கோம். சமீபத்தில் கூட ஒரு பத்திரிகை, அதாவது தொலைபேசி உரையாடலும் zoom மூலமான இந்த கலந்துரையாடலும் என்கிற வகையில சசிகலா அவர்களை அவர்கள் அந்த தொண்டர்களை அவங்க ஆதரிக்கிறவர்களை பேசுவதை விட நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு அதிக வரவேற்பை பெற்றிருந்தாங்க. அவர்கள் தொடர்ந்து அந்த சர்வே அவங்க எடுத்துட்டு இருக்காங்க அதிமுக தொண்டர்கள் இடத்துல. இப்ப இன்றைக்கு நாம் வந்து பல பேர் அதிமுகவை விட்டு விலகி திராவிட முன்னேற்ற கழகத்துல இணையறாங்க. அதற்கு காரணம் அவர்கள் சுயநலவாதிகளா இல்ல இவங்க eps ops போன்றவர்கள் புறக்கணிக்கிறார்களா அப்படிங்கிறது. ஏன் நம்ம அந்த தலைப்பை எடுத்தோம்னா, இப்ப சமீபத்துல பார்த்திருப்பீங்க நிறைய பேர் அதிமுக இருந்து போய் சேர்றாங்க. மற்ற கட்சிகளை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. இன்றைக்கு கூட திரு தோப்பு வெங்கடாச்சலம் என்கிற முன்னாள் அமைச்சர், அவர் அம்மா அவர்கள் காலத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறு ஐந்தாண்டு காலம் அமைச்சராக இருந்தவர் ஈரோடு மாவட்டத்துல. அதே போல ஆஹ் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்ப வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சம்மந்தி ஆஹ் அங்க இருக்கிறதுனால அவருக்கு இவருக்கும் ஒத்து போகல அப்படிங்கிறதுனால அவருக்கு இந்த முறை வந்து வாய்ப்பு மறுக்கப்பட்டு விட்டது. அவர் சுயேட்சையா போட்டு பத்தாயிரம் ஓட்டுகள் வாங்கினாரு. சரி, வாய்ப்பு மறுக்கப்பட்டால் கூட அவரை அழைத்து உங்களுக்கு அடுத்த வாய்ப்பு தர்றோம், நாடாளுமன்ற தேர்தல் வருது, உள்ளாட்சி தேர்தல் வருது என்று ஒரு சமாதானப்படுத்த வேண்டிய அந்த தலைமை போனா போகட்டும் என்கிற அளவுல வந்து இருக்காங்க. அதை விட கொடுமை என்னன்னா, இப்ப இன்றைக்கு பாருங்க, திரு அன்வர் ராஜா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்கிறார் தந்தி டிவியில. இன்னைக்கு இரவு அது வருது, ஆஹ் ஒளிபரப்பாகுது. கிட்டத்தட்ட அவர் வந்து நீ நீக்கினா நீக்கிக்க அப்படிங்கிற எல்லைக்கு வந்து அவர் வந்து விட்டதாகத்தான் அந்த பேட்டி தோன்றுது. ஏன்னா இவங்க வந்து சி வி சண்முகம் பேசினதுக்கு அப்புறம் தலைமையிலிருந்து யாரும் அது போல பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதற்கு பிறகுதான் அன்வர் ராஜா அந்த பேட்டி கொடுத்திருக்கிறார். அதே போல திரு மைத்ரேயன் அவர்களும் ஒரு கருத்தை சமூக வலைதளங்கள்ல போட்டிருக்கார். அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து சட்டமன்றத்துல ஒரு நீட்டு குறித்த ஒரு விவாதம் வருகிற பொழுது நாங்கள் நீட்டை வந்து ஏதேனும் சட்டமன்றத்துல தீர்மானம் கொண்டு வந்தால் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று சொல்றாங்க. நீட்டுக்கு விதிவிலக்கு தமிழ்நாட்டுக்கு வா வழங்குவதற்கு அதை நாங்கள் ஆதரிப்போம் என்று அவங்க ஒரு கருத்து வந்து சொல்றாங்க. ஆனா அதற்கு மாறாக பார்த்தீங்கன்னா திரு கரு நாகராஜன் இதுல உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போடுறார். அப்ப அவர்களது இரட்டை நிலைப்பாட்டை கண்டித்து திரு மைத்ரேயன் சமூக வலைதளங்கள்ல ஒரு பதிவிட்டிருக்கிறார். அப்ப அவரை நீக்கிடுவாங்களா? இப்படியே நீக்கி, ஆனா சி வி சண்முகமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருக்காரு. ஆனா சொல்லி முடி அவர் சொன்ன உடனே என்கிட்ட கருத்து கேட்கிற பொழுது நான் சொன்னேன், சி வி சண்முகம் என்ன சொல்லுவாரு, ஆனா அவர் நிக்க மாட்டார், ஸ்டெடியா நிக்க மாட்டாரு ஆஹ் என்கிற கருத்தை வந்து நான் சொல்லியிருப்பேன். அதே போல பார்த்தீங்கன்னா அது என்னுடைய தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லி சொல்லியிருப்பார். இப்ப பாரதிய ஜனதா கட்சியோடு நமக்கு ஒன்றும் ஒரு குரோதம் கிடையாது. இப்ப நீங்க இந்த இந்த ரெண்டு நாளா பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைய நான் கூட அது ஏதோ ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ அல்லது ஒரு தவறுதல் ஆனா ஒரு எழுதிட்டாங்கன்னு நினைச்சு இந்த kongu naadu என்கிற ஒரு இதை இப்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திரு கரு நாகராஜன் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு. ஆரம்ப கட்ட நிலையில இருக்கு அதற்கான முயற்சிகள், அந்த மக்கள் எது எதை விரும்புகிறார்களோ அதை நடக்கும் அப்படி சொல்லியிருக்காங்க. அதாவது பாரதிய ஜனதா கட்சி என்பது வந்து இதுவரை நாம் அறிந்தவரை அவர்கள் மதவாதிகள் என்பதை மட்டும்தான் அறிந்திருக்கிறோம். அவர்கள் பிரிவினைவாதிகளாகவும் இருப்பார்கள் என்பது இதுவரை தெரியல. ஏன்னா அவர்கள் முன்வைத்த கோரிக்கையே ஒன்றிணைக்க வேண்டும், ஒன்றிணைந்த இந்தியா, ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே ஆதார், ஒரே ரேஷன் கார்டு, இதுதான் அவங்க முன்மொழிஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப திடீர்னு ஒரு அரசியல் ஆதாயத்திற்காக தமிழ்நாட்டை பிரிக்கணும்னு யார் தமிழ்நாட்டில இருந்து யாராவது கேட்டாங்களா தமிழ்நாட்டை எங்களுக்கு பிரிச்சு கொடுங்க என்கிற கருத்தை வந்து யாரேனும் ஒருவரிடத்திலிருந்து அந்த கருத்து வந்து வந்ததா? அண்ணா அவர்கள் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்கிற அளவுலதான் அந்த திராவிட இயக்க கொள்கைகள் முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதாவது பெரியார் காலத்துல, அண்ணாவுடைய துவக்க காலத்துல, ஆனா தமிழ்நாட்டு மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளல. அப்ப அண்ணா அவர்களே அந்த சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் அந்த ஒரு போர் நடந்த பொழுது அந்த திராவிட நாடு கொள்கைகளை நாங்கள் கைவிட்டு விடுகிறோம் என்று சொன்னார். அதுக்கு சைனா இந்தியா நடந்த அந்த போர் யுத்தம் மட்டுமே காரணம் அல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அது போல பிரிவினைவாதங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்ப இப்ப இவங்க இந்த அதாவது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்கன்னு தெரியல. இது அவர்கள் ஒன்று தவறுதலாக அந்த திரு முருகன் அவர்கள் அதை பற்றி குறிப்பிடுகிற பொழுது kongu நாடுன்னு குறிப்பிட்டிருந்தா அவர்கள் விளக்கி இருக்கணும். இது வந்து நாங்க அந்த பகுதியை குறிப்பிடுறதாக சொன்னோம், இதுல உள்நோக்கம் இல்லைன்னு சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு அது தினமலர் பத்திரிகையில ஒரு தலைப்புச் செய்தியாக பெரிதாக்கப்பட்டது. இன்றைக்கு இப்ப ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி திரு கரு நாகராஜன் என்பவர் சொல்றாரு, ஆமா அது அது குறித்த அந்த பூர்வாங்க பணிகள் தொடக்க நிலையில இருக்கு, அது குறித்த தொடக்க நிலையில இருக்கு, அந்த மக்கள் எதை விரும்புகிறார்களோ அது நடக்கும், அதை செய்வோம் என்கிற பொருள்பட அவர் வந்து பேசியிருக்கார். அது அவங்க சொல்லலாம், மக்கள் விரும்பினா தானே நாங்க கொடுக்குறோம்னு சொன்னோம், விரும்பலன்னா இல்லையே. அப்ப நீங்க வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் இருக்கிறவங்க எல்லாம் அருணாச்சல பிரதேஷ் வந்து சைனாவோட போய் இணைஞ்சிடறோம்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றோம், காஷ்மீர்ல இருக்கிறவங்க எல்லாம் தனி நாடு வேணும்னு சொல்லி சொல்றோம். அப்ப அந்த மக்கள் அதை விரும்புகிறார்கள், நீங்க அதை கொடுத்துருவீங்களா? என்ன முட்டா, அதாவது ஒரு முட்டாள்தனமான பேச்சா இருக்கு.
அந்த மக்கள் விரும்பினா கொடுத்துருவோம்னு சொல்றீங்க. அப்ப அருணாச்சல பிரதேஷ் வந்து சைனாவோட போறதோ அல்லது தனி நாடா போறதோ கொடுத்துருவீங்களா? நார்த் வடகிழக்கு மாநிலங்கள் தனியா நாங்க போறோம்னு சொன்னா கொடுத்துருவீங்களா? காஷ்மீர் தனி நாடாக அறிவிக்க கோரி இவ்வளவு நாளா நடந்துகிட்டு இருக்குது, அதை கொடுத்துருவீங்களா? யாராவது ஒருவர் முட்டாள்தனமா இருந்தா பரவாயில்ல, பல பேர் அது மாதிரி இருந்தாங்கன்னா என்ன? சரி ரைட், அது அவங்க கட்சி அவங்க கொள்கைகள்னு பார்த்தா நம்ம கிட்ட இருக்கிற கட்சியில ஏதேனும் இதை பற்றி ஒரு கருத்து தெரிவித்தார்களா? இல்ல, இந்த கருத்தை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். ஏன்னா வெளியில எப்படி வரும்னா, முதல்லயே அது உண்மை அப்படி இல்லை, ஆனா இருந்தாலும் கூட அதிமுகங்கிறது kongu மண்டலத்துக்கான கட்சியாக சுருங்கி விட்டதுன்னு ஒரு பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இவங்க இந்த இது போன்ற விஷயங்கள்ல வாய்மூடி மௌனிகளாக இருந்தார்கள் என்றால் மக்கள் என்ன நினைப்பாங்க? ஆமாங்க, அதிமுக அந்த பகுதியில வலுவா இருக்கு, அதனால எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்காக kongu இதை வந்து பகுதியை தனி நாடா வந்து கேட்கிறாங்கன்னு இன்னும் அதிமுகவை பற்றி செய்வது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கலாம், பேசுறது பாரதிய ஜனதா கட்சியா இருக்கலாம், ஆனா மக்கள் மத்தியில அது நமக்கு ஒரு தவறான பார்வையை அதிமுக மேல கொடுத்துரும். சரி, நீங்க இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க, அவர்கள் கூறியிருப்பது இது மிக தவறான கருத்து, இந்த கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ஓ தமிழ்நாட்டை பிரிக்கிற அந்த முயற்சியை ஆரம்ப காலத்திலேயே நாங்க எதிர்க்கிறோம். ஏன்னா அந்த கருநாகராஜன் சொன்ன உடனே பாத்தீங்கன்னா அடுத்த பதில் கனிமொழி அவர்கள்ட்ட இருந்து வருது, இல்ல நாங்க வந்து ஒன்றுபட்ட இந்த தமிழ்நாடு ஒன்றாகத்தான் இருக்கணும், பிரிவினைக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம், உறுதியாக அது நடக்காதுன்னு. அப்ப இவங்க என்ன, ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்யறாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறாரு, இவ்வளவு முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்க? இவங்க வந்து கட்சி நடத்துறாங்களா இல்ல கல்லாம கட்டுறது மட்டுமே வேலைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்களான்னு சொல்லி தெரியல. உடனடியாக அதிமுக சார்பாக நாம் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்முடைய கண்டனத்தை பாரதிய ஜனதா கட்சி இதற்குரிய விளக்கம் கொடுக்க வேண்டும், அது போன்ற முயற்சிகள் அவர்களிடத்தில் இல்லை என்பதை தெளிவுபடுத்தணும். அப்படி தொடர்ந்து அதன் போன்ற முயற்சிகள் நடந்தால் நிச்சயமாக ஒட்டுமொத்த தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள், வாக்காளர்கள் பாரதிய ஜனதா கட்சி இப்ப குறைந்தபட்சம் ரெண்டு பர்சன்ட், ரெண்டரை பர்சன்ட், மூணு பர்சன்ட் இருக்கு, அதை சுத்தமா துடைத்து எறிந்து விடுவார்கள். இது போல வாய்மூடி மௌனிகளாக எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் இருந்தால் அதிகபட்ச பாதிப்பை அதிமுக சந்திக்க நேரிடும். நேரிடும்னா ஒண்ணு இல்லை, இவர்கள் இரண்டு பேரையும் இந்த இயக்கத்துல விட்டு விலக்கி விட்டு விட்டு தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்குவதை நோக்கி அதிமுக தொண்டர்கள் பயணிப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து எந்த காலத்திலையும் பேச மாட்டாங்க. சரி, அப்படின்னா சசிகலா பேசிடுவாங்கன்னா அவங்களும் பேச மாட்டாங்க. அவர்கள் ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று அறிவித்ததே பாரதிய ஜனதா கட்சியோட அழுத்தத்துலதான் அவர்கள் அறிவித்தார்கள். அதனால அதிமுக என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக துவக்கப்பட்ட இயக்கம். மாறாக இன்றைக்கு இதனுடைய சூழ்நிலை எப்படி போயிட்டு இருக்குன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நம்ம பேசுறத மக்கள் அதிகமாக விரும்புறாங்க. அதிமுக தொண்டர்களுக்கு இன்றைக்கு இருக்கிற சிரமம், நாம் திமுகவையும் ஒரு புறம் எதிர்க்க வேண்டும், மறுபுறம் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நம்முடைய கருத்துக்களை வலிமையாக மக்கள் மன்றத்துல வைக்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது குறித்து இன்றைக்கு விரிவாக பேசலாம்.